Hi friends, Aha Kalyanam upcoming episode என்னன்னு பார்க்கலாம். இங்கே சூர்யா கையெல்லாம் செவந்து போயிருது. எப்படி ஆஃபீஸ்க்கு போகிறதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக பைக் ரேசர் மாதிரி நல்லா ஃபுல்லாக கவர் போட்டுறாரு. ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கையிலையும் ஃபுல்லாக போட்டுறாங்க க்ளவுஸை. இவங்க சுடிதார் போட்டு வராங்க. என்னங்க எல்லோரும் ஹாலில் நிற்கிறாங்க, எல்லாம் உட்காந்துருக்காங்க ஃபுல்லாக அசம்பிள். பார்த்தீங்கன்னா மகாவி சூர்யா பார்த்துட்டு, என்னடி ஒரு ட்ரெஸ்ஸு சேலையில் போட்டிருந்தா இப்போ சுடிதாரில் வர்ற அப்படின்னு சித்ராதேவி கேட்க, இல்லை இவர் தான் என்னை போட சொன்னார். என்ன என்ன கோத்து விட்றா, என்ன நானே காப்பாற்றிக்க முடியாது, இப்போ என்ன மாட்டி விட்டாலே, இல்லை அவள் தான் மாடல் ஆகணும்னு ஐஸ்வர்யா ஆசைப்பட்டால அதனால தான் அப்படின்னு சமாளிக்கிறாரு சூர்யா. அதுக்கப்புறம் நீ ஏன்டா இப்படி போட்டிருக்கேன்னு அங்கே அவங்க அம்மா கேட்குறாங்க. இல்லை நான் பைக் ரேஸ்க்கு போக போகிறேன், என் ஃப்ரெண்டு வர சொன்னா, அதுக்கு க்ளவுஸ் நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு வா மகா சீக்கிரம் அப்படின்னு வெளில போகிறாங்க. வெளில பைக் எடுத்து வைக்கிறாங்க. உட்காரு அப்படிங்கல, பைக்கா அப்படிங்கல, ஆமாம் வர்றியா வரலையா அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்குறாரா. சரி போயிட்டு போகுது, வேறு வழி இல்லைன்னு மகாவும் பின்னாடி ஏறி உட்காந்துக்கிறாங்க. எப்படியோ இவர் நம்ம மேலே பாசமாக இருக்காரு, ஆனால் அதை காமிக்க மாட்டேங்கிறாரு. பரவாயில்ல இந்த நிமிஷம் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆஃபீஸுக்கு போகிறாங்க. அங்கே பவித்ராலாம் ஒரு மாதிரியாக அப்படியே அசந்து போய் பார்க்குறாங்க. என்ன சார் இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காருன்னு. ஆஃபீஸுக்குள்ள உட்காந்து பார்த்தா அவர் வாட்டுக்கு நோண்டுறாரு, டைப் அடிக்கிறாங்க. அந்த டைப்பு க்ளவுஸ் போட்டுருக்கிறதுனால ஒரு எழுத்து அடித்தா இன்னொரு எழுத்து விழுகுது லேப்டாப்பில். அங்கே வர்றாங்க பவித்ரா கையெழுத்து வாங்குறதுக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா, என்ன சார் சைன் போடுங்க, க்ளவுஸை கழட்டிட்டு போடுங்க. அதெல்லாம் இல்லை, நான் வந்து சாமியார் சொல்லியிருக்காரு, நான் கையெழுத்து வந்து க்ளவுஸ் எல்லாம் கழட்ட மாட்டேன் அப்படின்ட்டு போட போயில அங்கே மகா வந்துடுறாங்க. சார் என்ன இப்படிலாம் போட்டால் சைன் சரியாக வராது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை அப்படிங்கல, இங்கே யார் இருக்கா, பவித்ராவும் நான் தானே இருக்கோம், முதல்ல கழட்டுங்க அப்படின்னு சொல்லி வேக வேகமாக கம்பல் பண்ணி வம்புடி பண்ணி பிடிச்சி விட்டுறாங்க. பார்த்தா கை செவந்திருக்கு. பவித்ரா சிரிக்கிறாங்க. இந்த இதுதானா? ஆமாம் இந்த மருதாணி தான் சாமியார் அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து சார் பரவாயில்ல மகா மேடம் உங்க மேலே உயிரே வச்சுருக்காங்க அப்படின்னு பவித்ரா சொல்கிறாங்க. ஏய் இதுக்கு மருதாணி செவந்ததுக்கும் இதுக்கு பாசத்துக்கும் என்ன இருக்குன்னு சூர்யா கேட்க, ஆமாம் பொண்டாட்டி செவந்து கையில் வச்சது செவந்தா புருஷன் பாசம் வச்சிருக்கான்னு அர்த்தம். இப்போ உங்கள் கையில் வச்சது செவந்ததுனால மகா உங்கள் மேலே உயிரே வச்சுருக்காங்க, பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா ஐயோ இவ படுத்துறது இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஏ க்ளவுஸை கொடு அப்படிங்கிறாரு. இங்கே மகா கொடுக்க மாட்டேங்கன்னு சொல்கிறாங்க. அப்படியே வம்படி பண்ணி இழுக்கிறாரு. அப்படியே மயங்கி கீழே ரெண்டு பேருமே தடுமாறி விழுக போகிறாங்க. ரெண்டு பேரும் டச் அப் பண்ணிக்கிறாங்க. நல்லா எல்லா நாடகத்துலையும் கேட்சப் பண்ணிக்கிறாங்க, பிடிச்சிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே ரொமான்ஸ் போகுது. ஒரு செகண்டில் அப்புறம் தடுமாறி அப்படியே டக்கு டக்குன்னு விலகிக்கிறாங்க. மகா அப்படியே வெளில போயிடறாங்க. போனதுக்கப்புறம் பரவாயில்ல மகா கண்ணில் என்னோட காதல் தெரிஞ்சிச்சு, அப்போ அவள் யூஎஸ் போக மாட்டா அப்படின்னு ஜாலியாக அப்படின்னு ஆடுறாரு, குத்தாட்டம் போடுறாரு. கரெக்டாக சரி போயிட்டு போகுது க்ளவுஸை கொடுப்போம் அப்படின்னு உள்ளுக்க மகா வர்றாங்க. இவர் ஆடுறதை பார்த்துடுறாங்களா. அப்படியே என்ன பண்ணுறாரு, எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி சக்கு சக்குன்னு கையங்கிட்ட மாட்டிடுறாரு. என்னப்பா என்ன பண்ணுறீங்க? நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன். உங்கள் ஊரில் இப்படி தான் பண்ணுவீங்களோ? அப்போ உங்கள் ஊரில் எங்கள் ஊர் யூஎஸில் இப்படிலாம் பண்ண மாட்டாங்க. என்னது யூஎஸ்ஆ? ஆமாம் அங்கே தான் போகிறேன், அது இனிமேல் என் ஊர் அப்படின்ட்டு போகிறாங்க. என்ன இவ மாறிட்டா, நம்ம மேலே காதல் வச்சுட்டான்னு நினச்சோம், இப்படி சொல்லிட்டாலே அப்படின்னு குழம்பி போகிறாங்க. அப்படியே ஒரு பாட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகுது. இங்கே என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது மகா நினைக்கிறாங்க.
தான் மேலே காதலை காமிப்பார், அவர் மனசார நம்ம I love you மகான்னு சொல்லுவார், நீங்கள் தவிச்சு போகிறாங்க. ஆனால் சூர்யா என்ன பண்ணுறாங்க, என்ன தான் பண்ணாலும் இவ வந்து நம்ம பேச்ச அவளும் வந்து நம்மக்கிட்ட கேட்க மாட்டேங்கிறா. அதனால ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அங்கே வந்து எல்லாரையும் முன்னாடி வச்சு ஒரு குழந்தைய கொண்டு வராரு. இந்த குழந்தை என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போட்டுறாங்க. மகா என்ன பண்ணுறாங்க, என்னது அவர் தன்னோட காதலை வந்து சொல்லுவாருன்னு பார்த்தா காதல் மனைவிக்கு பிறந்த குழந்தைன்னு வந்து கொடுக்குறாரே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் அவர் நம்பலை மகா, இவர் பொய் சொல்கிறாரு, இவர் ஏதோ மறைக்கிறாரு, சரி அவர் போக்கிலே போவோம், எத்தனை நாளைக்கு அந்த நாடகம் ஆடுவார்னு பார்ப்போம், நம்மளும் இவ்வளோ நாள் இங்கே இருக்கோம், அவரை பற்றி நமக்கு தெரியாதா என்ன அப்படின்னு மகா நினச்சிக்கிறாங்க. அடுத்து பால் கொடுக்குறதும் புள்ள அழுகுது, பால் கொண்டே கொடுக்குறாங்க. அந்த குழந்தைக்கு தேவையானதெல்லாம் ஃபுட்டெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. நல்லாவே பார்த்துக்கிறாங்க. சூர்யா அதை பார்த்து உண்மையிலே மயங்கி போகிறாங்க. பரவாயில்லையே மகா இவ்வளோ ஆசையாக பார்த்துக்கிறாளே அப்படின்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு போகிறாங்க. குளிச்சு விடல பார்த்தா அவங்க பாத்ரூமில் வச்சுட்டு குளிச்சு விடவே தெரியல அவருக்கு. குழந்தை கடந்துட்டு வீழு வீழுன்னு கத்துது. மகா போகிறாங்க. ஒரு குழந்தைய வந்து குளிச்சு விட தெரியுதா இதில் வேற தூக்கிட்டு வந்துட்டீங்க ஏன் குழந்தைன்னு, எங்கே அவங்க அம்மா, அவங்க அம்மாவை கூப்பிட்டு வர வேண்டியதானே, அவங்க அம்மாலாம் வரமாட்டா, நீ என் புள்ள, நான் குளிச்சு விட தெரியும், நீ போ அப்படின்னு மறுபடியும் குளிக்க பார்க்குறாங்க. குளிச்சு விட முடியல. எந்திரிக்கிட்டே என்ன அப்படின்னு எந்திரிக்க வச்சுட்டு குழந்தைய தூக்கிட்டு வெட்ட வெளிக்கு வெளில வந்துடுறாங்க. போய் சுடுதண்ணி தூக்கிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. சோப்பு எடுத்துட்டு வாங்க, டவல் எடுத்துட்டு வாங்கன்னு ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வச்சுறாங்க. சூர்யாவும் ஓடி ஓடி போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. எப்படி குளிக்க வைக்குங்கிறத நான் சொல்லித்தரேன், அப்புறம் நீங்களாக தான் நாளை பின்ன பண்ணிக்கணும், ஓயாமலாம் என்ன சொல்லக்கூடாதுன்னு மகா சொல்கிறாங்க. சரிம்மா நீ பண்ணு, இப்போ ஒரு வாட்டி நீ எப்படின்னு பண்ணு, நான் அப்புறம் பண்ணி பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. காலை ரெண்டையும் அப்படியே நீட்டிக்கிறாங்க. அப்படியே புடவையெல்லாம் நல்லா தூக்கி சொருகிக்கிட்டு குழந்தைய தூக்கி அதில் உட்கார வச்சுறாங்க. குப்புற படுக்க வைக்கிறாங்க. சூர்யா அப்படியே மகாவோட அழகை ரசித்து பார்க்குறாரு. என்ன பார்க்குறீங்க அப்படிங்கல, அதெல்லாம் ஒன்றும் பார்க்கல அப்படிங்கிறாங்களா. எல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு மகா சொல்ல, பார்த்ததுனால தானே இப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல இப்படி தண்ணியை ஊற்றுங்க, இப்படி சோப்பை போடுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டு இருக்காங்க. நல்லபடியாக குளிச்சு முடிச்சுட்றாங்க. அடுத்து என்ன பண்ணணும், இவ்வளோதானா, அப்போ இவ்வளோ தானா, இதை செய்ய வேண்டியதானே, எதுக்கு ஏன்ட்ட சொன்னீங்க அப்படிங்கிற. சரி சரி இல்லை மகா நீ செய்கிறதான் கரெக்டு, நான் சும்மா தெரியாமல் சொல்லிட்டேன், சும்மா இருடா சூர்யா வாயை வச்சுக்கிட்டு அப்படின்ட்டு. சரி மகா அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க மகா, இப்போ அதுக்கடுத்து இப்போ என்ன ட்ரெஸ்ஸு போடணும் அவ்வளோதான் அப்படின்னு அவரே சொல்கிறாரு. முந்திரி கொட்டை மாதிரி முந்தாதீங்க, இப்போ உடனே ட்ரெஸ்ஸு போடக்கூடாது, துவட்டி விட்டுட்டு சாம்பிராணி போட்டு பவுட்ரு போட்டு அப்புறம் தான் ட்ரெஸ் போடணும். ஓ இதில் இவ்வளோ இருக்கா, உனக்கு எப்படி தெரியும் மகா, இதெல்லாம் ஈஸிங்க, எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் தான் அப்படி தெரியாமல் வளர்ந்துருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் உங்கள் பிள்ளைக்கு நல்லபடியாக குளிக்கிறது எப்படின்னு சொல்லி காமிச்சிட்டேன், செஞ்சு காமிச்சிட்டேன். இப்போ அவங்க அம்மா யார், கூட்டிகிட்டு வருவீங்களா கூட்டி வர மாட்டீங்களா அப்படிங்கல அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாரு. இப்போ நம்ம அம்மானு எப்படி யாரை கொண்டாந்து கொடுக்குறது அப்படின்ட்டு, எனக்கு நீங்கள் அம்மா கூட்டியாந்து நிப்பாட்டுறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஸ்ட்ரிக்டாக மகா சொல்லிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.